Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருக்கும் இடம் கயத்தாறு. கயத்தாறில் கோதண்டராமேஸ்வரர் கோவில் என்ற ஒரு பழமையான சிவன் கோவில் அமைந்துள்ளது. இது ஆசி நாட்டின் தலைநகராக பாண்டியர்களுக்கு இருந்திருக்கின்றது. அன்று இது சிவலப்ப வளநாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கீழ்வேம்பு நாடு, மேல்வேம்பு நாடு என்ற திருநெல்வேலியின் உட்பிரிவுகளுக்கு கீழே இந்த ஆசி நாடு அமைந்திருக்கின்றது. அந்த நாட்டின் தலைநகரில் தான் ஆசூர் என்ற பகுதியில் தான் இந்த சிவன் கோவில் அமைந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. மிக முக்கியமான ஒரு கோவிலாக அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. ஏனெனில் தலைநகரில் அமைந்திருந்த கோவில் இது. பிற்காலத்தில் வந்த கயத்தாறு பாண்டியர்களுக்கு மிக முக்கியமான வரலாற்று பின்னணியை கொண்டு காணப்படுகின்றது. அந்த இடத்துக்கு தான் இப்ப போய்கிட்டு இருக்கோம். இப்பொழுது வேறு ஒரு ஆசூரும் காணப்படுகின்றது. ஒருவேளை இங்கிருந்த மக்கள் அங்கு குடிபெயர்ந்து சென்றதால் ஏற்பட்டிருக்கலாம் பெயர். கடம்பூரும் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி தான். இதை பற்றி பல பகுதிகள் நம்முடைய காணொலியில் வெளியிடப்பட்டுள்ளன. வலையொலி காட்சியில் பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளவும். இன்று கயத்தாறில் மிக முக்கியமாக அதாவது காற்றாடி மின்சக்தி விண்டுமில் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதை அடுத்து நாம் பார்த்தால் இப்பொழுது அந்த கோவிலை நோக்கி தான் டோல்கேட் என்று சுங்கச்சாவடியிலிருந்து கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். திருநெல்வேலியிலிருந்து இதை பார்ப்பதற்காக வந்தோம். இந்த வலதுபுறமாகத்தான் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடமும் அமைந்துள்ளது, மண்டபம் கட்டப்பட்டுள்ளது என்று. இது கயத்தாறுக்கு உள்ளே செல்லும் சாலையாகும். இப்பொழுது நாம் அந்த கோதண்ட ராமேஸ்வரர் கோவிலுக்கு செல்லும் சாலையில் சென்று கொண்டிருக்கின்றோம். இவ்வொரு மழை காலத்தில் கார்த்திகை தினத்தில் சென்றதால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இங்கு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. அன்றைய நாள் தான் அங்கு சென்றிருந்தேன். பல முறை சென்றிருந்தேன். இது கடைசியாக சென்ற காட்சிகளும் இணைக்கப்பட்டுள்ளன.
பின்னாடி தெரியுது இல்லையா? இந்த பாலம் முன்பு வெட்டும்பெருமாள் பாண்டியர் மண்டபத்தை இடித்து முன்பு கட்டப்பட்டிருந்தது. அதன் பிறகு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாலமானது இப்பொழுது காங்கிரீட் பாலமாக இப்பொழுது கட்டப்பட்டுள்ளது.
இப்பொழுது கோவிலுக்கு அருகே சென்று கொண்டிருக்கின்றோம். கோதண்ட ராமேஸ்வரரின் கோவிலின் நுழைவாயில் இதுதான்.
இப்பொழுது நாம் கயத்தாறு கோதண்ட ராமேஸ்வரர் கோவிலுக்கு எதிரே தான் இருக்கின்றோம். பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான கோவிலாகும். தமிழர்களின் பாண்டிய மன்னர்களின் வரலாறானது கயத்தாறு பாண்டிய மன்னர்களின் வரலாறானது இந்த கோவிலோடு பின்னி பிணைந்து காணப்படுகின்றது. பல காலங்களிலும் அவர்கள் இங்கிருந்து தான் ஆட்சி செய்திருக்கிறார்கள். பல மன்னர்கள் இந்த கோவில்களுக்கு தானங்களையும் வழங்கியுள்ளார்கள். அதேபோல் பிரம்மதேயங்களையும் இங்கு உருவாக்கியுள்ளார்கள். அதன் வகையில் இந்த கோவிலானது மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது. இந்த அதாவது கயத்தாறு பாண்டியர்களின் ஐவர் பாண்டியர்களின் வரலாறானது இந்த கோவிலோடு பின்னி பிணைந்து காணப்படுகின்றது. பல மன்னர்களும் இங்கு இருந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். கடைசியில் உள்ள வெட்டும்பெருமாள் பாண்டியர் திருநெல்வேலி பாண்டியன் என்று சொல்லப்படும் மன்னனும் இங்கிருந்து தான் ஆட்சி செய்ததாக வரலாறுகள்
வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் விரிவாக நாம் காண்போம்.
இப்பொழுது நாம் அந்த கோதண்ட ராமேஸ்வரர் கோவிலுக்கு எதிர்பக்கத்தில் தான் இருக்கின்றோம். இதுதான் சித்தாறு என்று அழைக்கப்படும் கயத்தாறு அல்லது கசத்தாறு என்று பல பெயர் சொல்லப்பட்டு பல பெயர்களிலும் இந்த ஆறானது அழைக்கப்படுகின்றது. அவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மிக முக்கியமான இடத்தில்தான் இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துக்கு மிக அருகில் தான், இந்த இடத்துக்கு எதிர்பக்கத்தில் தான் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நினைவில்லம் இப்பொழுது அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு எதிர்பக்கத்தில் தான் கயத்தாறு பாண்டிய மன்னர்களின் கோட்டைகள் இடிந்த நிலையில் காணப்படுகின்றன இப்பொழுதும்.
இப்பொழுது அந்த கோவிலின் அதாவது வடக்கு புறத்தில் இருக்கின்றோம். இங்கு வெட்டும்பெருமாள் பாண்டியரின் ஒரு பெருமாள் இடிந்து போய் விட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த மண்டபமும் கோவிலும் இடிக்கப்பட்டுதான் அது சில பகுதிகள் இங்கு பாலமாக முன்பு கட்டப்பட்டிருந்தன. அதாவது கோவிலுக்கு வருவதற்காக உள்ள பாலம் ஒன்று கல் பாலம் காணப்பட்டது.
ராமேஸ்வரர்
இப்பொழுது அந்த கல் பாலம் இடிக்கப்பட்டு காங்கிரீட் பாலம் காணப்பட்டதை ஏற்கனவே நான் காட்டினேன். அங்கு உள்ள சிலைகள் இங்கு வைக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த பெருமாள் கோவிலின் சிலைகள். அதை பற்றி வேறொரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இந்த கோவிலை ஒரு முறை வெளியே இருந்து சுற்றி வந்து விடுவோம். அது இன்று மிக அழகான தோற்றத்துடன் காணப்படுகின்றது. கடந்த 10 ஆண்டுகளாக இங்கு பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இங்கு குழந்தைகள் விளையாடுவதற்கான இடங்களும் அமைக்கப்பட்டுள்ளன பொழுதுபோக்குவதற்காக. இப்பொழுது கோவிலை சுற்றி வருகின்றோம். தெற்கு பக்க வாசலை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே நாம் வந்த வாசல் தான், அது வழியாகத்தான் உள்ளே வந்தோம். இங்கு ஒரு மிகப்பெரிய ஆலமரமும் காணப்படுகின்றது. கல்யாண மண்டபமும் வலது பக்கமாக காணப்படுகின்றது. இதுதான் அந்த கோவிலின் தலைவாசல். இங்கு வில்வ மரம் காணப்படுகின்றது. மிகப்பெரிய ஒரு 5 இலை கொண்ட வில்வ மரம் இங்கு காணப்படுகின்றது. இதுதான் மூலவருக்கான முக்கியமாக ஒரு மரமாக இன்று இருக்கின்றது. இது கீழ்ப்பக்க, அதாவது கிழக்கு பக்க வாசல் வழியாகத்தான் அனைவரும் உள்ளே செல்கிறார்கள். இன்று தெற்கு பக்க வாசல் பொதுவாக அடைக்கப்பட்டு காணப்படுகின்றது. இங்கு ஒரு மண்டபமும் காணப்படுகின்றது. இந்த மண்டபமானது நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மண்டபமாக இருக்கின்றது. இந்த மண்டபத்தில் பல இடங்களிலும் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. அவர்களும் மீன் சின்னங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது வெட்டும்பெருமாள் பாண்டிய, கயத்தாறு பாண்டிய, கயத்தாறு, கொற்கை, திருநெல்வேலி, வள்ளியூர் பகுதிகளில் பாண்டியர்களை வீழ்த்திய பிறகு மதுரையில் இருக்க பாண்டியர்களும் வீழ்ந்து போனார்கள். அதன் பிறகு அவர்கள் அவர்களின் ஆட்சியை பறித்து கொண்டார்கள். அதன் பின்னர் தான் இவர்கள் மீன் சின்னங்களை தாங்கள் தான் பாண்டியர்கள் என்று மக்களுக்கு உணர்த்தும் விதமாக மீன் சின்னங்களை அவர்கள் பயன்படுத்த துவங்கினார்கள். அவ்வாறுதான் மண்டபத்தில் பல இடங்களிலும் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. கயத்தாறு பாண்டியர்கள் தான் சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள் கடைசி வரை. அதாவது விஸ்வநாத நாயக்கருக்கும் நாயக்க ஆட்சிக்கும் அவர்கள் வீழ்ந்த பிறகு மொத்தமாக பாண்டிய பேரரசு வீழ்ந்து விட்டது. அந்த மண்டபத்துக்கு முன்பாகத்தான் நாம் நிற்கின்றோம். இப்போது கல்யாண மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளது புதிதாக. அதே போன்று வாகனங்களை நிறுத்துவதற்கு பெரிய வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இங்கு மிகப்பெரிய ஆலமரம் காணப்படுகின்றது. மிக பழமையான கோவில் என்பதற்கு இது ஒரு அடையாளம்.
நாம் கயத்தாறில் உள்ள கோதண்டராமேஸ்வரர் கோவில் முன்பாகத்தான் இருக்கின்றோம். நேற்று வெள்ளப்பெருக்கானது இங்கு வரை ஏற்பட்டுள்ளது. அதாவது ஆற்றின் கரையை கடந்து இங்கு வரை ஓடி உள்ளது. இன்று ஆற்றின் கரையில் தான் ஓடுகின்றது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த 4-5 நாட்களாக பெருமழை பெய்து வருகின்றது. பள்ளிகள் கூட விடுமுறை விடப்பட்டது. அதே போன்று தாமிரபரணி ஆற்றிலும் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதே போன்றுதான் கயத்தாறிலும் பண்டைய கால ஆசி நாட்டு உப்பாறு ஓடும் இந்த பகுதியிலும் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு என்று காணப்படுகின்றது. போக்குவரத்துக்கு இந்த பக்கம் உள்ள கோதண்டராமேஸ்வரரின் தெற்கு பக்க பாலமானது அடைக்கப்பட்டுள்ளது. இங்கு மிக பழங்கால ஆலமரம் ஒன்றும் காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த கரையில் தான் நாம் நிற்கின்றோம்.
இங்கு கயத்தாறுக்கு பல முறை சென்றிருந்தேன். ஒவ்வொரு முறை எடுக்கப்பட்ட காட்சிகளையும் தொகுத்து மொத்தமாக நான் இங்கு பதிவிட்டுள்ளேன். இது ஒரு நீர்நிலை நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த கோவிலும் இங்கே கட்டப்பட்டுள்ளது. அந்த கோவிலுக்கு முன்பாகத்தான் நாம் நிற்கின்றோம். கோதண்ட ராமேஸ்வரர் என்று இங்கு உள்ள சிவனானவர் அழைக்கப்படுகின்றார். அகிலாண்டேஸ்வரி என்று இறைவி அம்மன் அழைக்கப்படுகிறார். இது கோவிலின் கிழக்கு பக்க வாசல். இது மிக பழமையான கோவிலாக கருதப்படுகின்றது. இதற்கு பின்னர் பல புராண கதைகள் சொல்லப்பட்டாலும், ராமன் வந்து சென்றதாக சொல்லப்பட்டாலும் அது பிற்காலத்தில் இணைக்கப்பட்ட கதைகளாக இருக்கலாம். உண்மையில் ராமன் மகாராஷ்டிராவின் கீழ்ப்பகுதிக்கே வரவில்லை, தெற்கே வரவில்லை என்பதுதான் உண்மை. அதை பற்றி நாம் வேறு சில வரலாற்று பகுதிகளில் நாம் பேசலாம். இப்பொழுது இந்த கோதண்ட ராமேஸ்வரன் கோவிலில் உள்ளே நாம் நிற்கின்றோம். மிக அழகிய தோற்றத்துடன் இந்த கோவில் காணப்படுகின்றது. சிற்ப வேலைப்பாடுகள் கண்ணை கவரும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு கார்த்திகை நாளில் அங்கே சென்றிருந்த பொழுது, கடந்த கார்த்திகையில் சென்றிருந்த பொழுது திருக்கார்த்திகை அன்று எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இது. அங்கு கோவிலில் பூசைகள் நடைபெற்று வருகின்றன.
உள்ளே நூற்றுக்கணக்கான அகல் விளக்குகள் வைக்கப்பட்டுள்ளன. முருகன், அம்மன், விநாயகர் என்று பலருக்கும், சண்டிகேஸ்வரர் என்று அனைவருக்குமான பீடங்கள் உள்ளே அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு உள்ள நடராஜ சிலை முன்பு, அதாவது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பு திருட்டு போய்விட்டது. அதன் பிறகு 2002ஆம் ஆண்டு பாரிஸில் ஒரு தனியார் ஏலமிடும் மையத்திலிருந்து அது மீண்டும் இந்தியாவுக்கு எடுத்து வரப்பட்டு இந்த கோவிலுக்கு தரப்பட்டது. அந்த சிலையும் இங்கே வைக்கப்பட்டுள்ளது, நடராஜ சிலையானது. இந்த கோவிலை பாருங்க, மிக அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் காணப்படுகின்றது. இந்த கோவிலுக்கு முன்பே அம்மன் சன்னதிக்கு முன்பாக உள்ள சுவரில் கிட்டத்தட்ட 30 வகைகள் கொண்ட மிகப்பெரிய கல்வெட்டு ஒன்று காணப்படுகின்றது. இந்த கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை நாம் பல கல்வெட்டு ஆவணங்களில் தேடினோம், ஆனால் தெளிவாக கிடைக்கவில்லை. இங்கு உள்ளவர்களிடம் விசாரித்தோம், ஆனாலும் தானம் கொடுக்கப்பட்ட தகவல்கள் மட்டும் கிடைக்கின்றன. ஆனால் எந்த ஆண்டு எந்த அரசனின் கீழ் ஆட்சியில் இருந்த பொழுது தரப்பட்டது அல்லது வணிகர்கள் தந்தார்களா, கோவில் எப்பொழுது கட்டப்பட்டது என்பது சம்பந்தமான தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. நாம் மேலும் சில காலம் காத்திருந்து அங்கே செல்லும் பொழுது அந்த கல்வெட்டை படியெடுத்து அல்லது அதை பற்றிய முழு தகவல்கள் தெரியும் பொழுது உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இப்பொழுது இந்த கோவிலின் வரலாறும் இங்கு பாண்டிய மன்னர்களோடு பின்னி பிணைந்த வரலாறை பற்றியும் பார்ப்போம். இந்த கோவிலானது, அதாவது மதுரையை 550க்கு பிறகு, கிபி 550க்கு பிறகு பாண்டியர்கள் மீட்ட, அதாவது களப்பிரர்களிடம் மீட்ட பிறகு அப்பொழுதே இவர்களின் ஆட்சி பகுதிக்கு கீழ் வந்திருக்கின்றது. மதுரையில் ஆட்சியை இழந்தாலும் அவர்கள் குறுநில மன்னர்களாக இந்த பகுதியில், திருநெல்வேலி பகுதிகளில் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். கடுங்கோன் பாண்டியன் 1575 கிபி 600 வரை ஆட்சி செய்திருக்கிறார். அவர்களின் ஆட்சி காலத்தில் இங்கு களப்பிரர்கள், மதுரையிலிருந்து விரட்டியடிக்கப்பட்ட களப்பிரர்கள் ஆசி நாட்டு பகுதியில், அதாவது தாமிரபரணியின் வடக்கு பகுதியில் பல காடுகளிலும் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவர்களை விரட்டிய பிறகு திருமங்கலம் என்ற ஒரு பிரம்மதேயத்தை அவர் இந்த பகுதியில் உருவாக்கி இருக்கின்றார். அது இந்த கயத்தாறையிலிருந்து மேற்காக 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதை பற்றி வேறொரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். அந்த பிரம்மதேயம் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. அதை சுற்றி மேலும் பாண்டிய மன்னர்கள் 2-3 பிரம்மதேயங்களை, அதாவது அந்த பகுதியை உள்ளடக்கியதாக உருவாக்கி இருக்கிறார்கள். அதே போன்று கடம்பூரிலும் பிரம்மதேயங்கள் அகராக மீண்டும் காணப்படுகின்றது. அங்கும் ஒரு பிரம்மதேயம் உருவாக்கப்பட்டதாக தான் அங்கு உள்ள கோவில்கள் வழியாக தெரிகின்றது. ஆனால் அதை பற்றிய தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. ஏற்கனவே 2 கோவில்களில், அங்கு உள்ள சிவன் கோவில்களில் எடுக்க கல்வெட்டுக்களை நான் உங்களுடன் பகிர்ந்திருந்தேன். இதுக்கு முன்பு எவரும் கல்வெட்டுக்களை பதிவிடவில்லை. அந்த பல்வேறு கல்வெட்டுகளும் படி எடுக்கப்படவில்லை. என்னால் தான் முதல் முதலில் எடுக்கப்பட்டு நான் என்னுடைய வலை காட்சி வழியாகத்தான் வெளியிட்டிருந்தேன். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பதும் ஆசி நாட்டில் உள்ள இந்த கோதண்டராமேஸ்வரரின் கல்வெட்டு தான் நாம் பார்த்தோம். இப்பொழுது சில அதாவது காட்சிகளுக்கு முன்பு அந்த புகைப்பட காட்சி தான் வந்திருந்தது, அங்கு எடுக்கப்பட்ட காட்சிகள். ஆனால் அது படியெடுத்து படிக்கப்படவில்லை. நான் ஏற்கனவே தெரிவித்தேன். பிறிதொரு காலத்தில் நான் அதை பற்றி விரிவாக தெரிவிக்கின்றேன். நிச்சயமாக அது ஒரு முக்கியமான வரலாற்றை கொண்டிருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் ஏற்கனவே படியெடுத்து வெளியிடப்பட்டதாக தெரிவிக்கிறார்கள். அந்த பகுதிகள் எனக்கு கிடைக்கவில்லை. யாரும் தெரிந்திருந்தாலும் எனக்கு கீழே உள்ள பொருளடக்கத்தில் அல்லது கமாண்டில் அதை பற்றி தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கோவிலில் வெளிச்சம் வருவதற்கான அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கோவில் எப்பொழுதுமே விளக்கு பகல் நேரத்திலும் விளக்குகள் எரிந்து கொண்டே இருக்கும். ஓரளவு இருட்டாக காணப்படுகின்றது. வெளிச்சம் ஏற்படுத்துவதற்கான அமைப்புகள் இருந்தாலும் ஓரளவு இருட்டாகத்தான் இருக்கின்றது. இந்த பகுதியில் தான் முன்பகுதியில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த கோவிலானது கடந்த ஜூன் மாதம், அதாவது இந்த கடந்த ஜனவரி மாதம் இங்க குடமுழுக்கு பணிகள் நடைபெற்றன. அப்பொழுது உள்ள கல்வெட்டுகளும் வைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசால் குடமுழுக்கு பணிகள் நிறைவேற்றப்பட்டன. இது மண்டபத்தின் காட்சிகள். மண்டபத்தில் இன்றும் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. ஆனால் இந்த மண்டபம் நாயக்கர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. முழு கோவிலும் பாண்டியர்களால் கட்டப்பட்டிருந்தாலும் இந்த மண்டபம் மட்டும் நாயக்கர்களால் கட்டப்பட்டிருக்கின்றது. பிற்காலத்தில் ஆசி நாட்டை, அதாவது வைப்பாறிலிருந்து திருநெல்வேலி உள்ள பகுதியில் கயத்தாறு பாண்டியர்களை வீழ்த்திய பிறகு அவர்கள் இந்த பகுதியில் ஆட்சியை செலுத்தியிருந்தார்கள். எட்டயபுரத்தில் இருந்த நாயக்க மன்னர்களின் வாரிசுகள் அவர்கள்தான் ஆட்சியை தக்க வைத்திருந்தார்கள். அங்கிருந்துதான் இந்த பகுதியும் அந்த எட்டயபுரத்து ஜமீனின் பகுதியாகத்தான், அந்த பாளையக்காரர்கள் ஜமீனின் பகுதியாகத்தான் கடைசி வரை இந்தியா சுதந்திரம் அடையும் காலம் வரை இருந்திருக்கின்றது. இங்கு அதாவது ஆசி நாட்டில் மிக முக்கியமான அரண்மனையும் இருந்திருக்கின்றது. அதே போன்று ஆசி நாட்டில் உள்ள அதாவது முக்கியமான பாண்டிய மன்னர்களின் வரலாறானது மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. கடம்பூரிலும் அவர்களின் கோட்டை இருந்திருக்கின்றது, கயத்தாறிலும் கோட்டை இருந்திருக்கின்றது. இதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் நாம் பார்ப்போம். அதே போன்று கோதண்டராமேஸ்வரர் கோயில் மட்டும்தான் கயத்தாறில் முக்கியமா என்றால் இல்லை, பல கோவில்களும் காணப்படுகின்றன. அதுவும் வரலாற்று பின்னணியை கொண்டதாக காணப்படுகின்றது. இன்று சிறிய சிறிய கோவில்களாக இருந்தாலும் கயத்தாறு ஆசி நாட்டு பாண்டியர்களோடு மிக முக்கியமாக தொடர்பு பட்டதாக அண்மைய காலங்களில் தொடர்பு பட்டதாக இருக்கின்றது. அப்படி என்ன தொடர்பு பட்டுள்ளது பாண்டிய மன்னர்களோடு, அதன் வரலாறு என்ன, அதன் கதைகள் என்ன என்பதை அடுத்தடுத்த பகுதிகளில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. விரைவில் அடுத்த ஒரு பதிவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.